சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அதில் ஃபஸ்ட்லேருந்தே நான் சொல்லிடுறேன். சுவாமிமலை சுவாமிநாத சாமி கோவில் வரலாறு. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் நான்காவது படை வீடாக திகழ்வது திருவேரகம் என்று போற்றப்படும் சுவாமிமலை. இத்தல உறையும் கதிர்வேலன் தனது தந்தை சிவபெருமானுக்கு குருவாக இருந்து பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததாக புராண தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் இங்கு வீற்றிருக்கும் முருகப்பெருமானை சுவாமிநாதன், தகப்பன் சுவாமி என்றெல்லாம் அழைக்கிறோம். இதன் காரணமாகவே இந்த திருத்தலமும் சுவாமிமலை என்று அழைக்கப்படலாயிற்று. இது தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் நகரிலிருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் கும்பகோணத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருப்பது சுவாமிமலை. இந்து அறநிலையத்துறை ஆட்சி ஆட்சித்துறைக்கு உட்பட்ட இந்த கோயிலில் திருமண மண்டபங்களும் வசதியான தங்கும் விடுதிகளும் உள்ளன. குடும்பத்தோடு வரும் பக்தர்கள் தங்கிக் கொள்ள தேவஸ்தானம் சார்பில் ஏராளமான குடில்களும் உள்ளன. சோ சோழ நாட்டையே ஒரு சிவத்தலமாக பாவித்து வழிபடும் முறை உண்டு. அந்த வகையில் திருவலஞ்சுழியை விநாயகர் சன்னதியாகவும் சுவாமிமலையை முருகன் சன்னதியாகவும் கொள்வர். இத்தலத்தை முருகனின் சிறப்புமிக்க அழகிய படை வீடு என்ற பொருளில் ஏர் பிளஸ் அகம் ஏரகம் என்றனர். பூமி தொழிலான விவசாயத்தில் சிறந்த பகுதியில் உள்ள அகம் என்ற பொருளையும் எடுத்துக்கொள்ளலாம். இக்கோயிலின் தல வரலாறு சுவாமிமலையில் கதை சிற்பமாக வடிக்கப்பட்டுள்ளது. தல வரலாறு பார்த்தோன்னா, படைப்பு தொழிலில் ஆணவம் முற்றியிருந்த பிரம்மன் முருகப்பெருமானை சந்திக்க நேர்ந்தது. அப்போது பிரம்மனிடம் படைப்பு தொழில் செய்யும் உனக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியுமா என்று முருகப்பெருமான் கேட்கிறார். இக்கேள்விக்கு பிரம்மனால் பதில் சொல்ல முடியவில்லை. பிரணவத்தின் பொருள் தெரியாமல் திகைத்தார். அவரை தலையில் குட்டி சிறையில் அடைத்தார் முருகன். ஈசனே நேரில் வந்து கேட்டுக்கொண்டதால் பிரம்மனை விடுதலை செய்தார். பிறகு சிவபெருமான் பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமா என்று முருகனிடம் கேட்டார். ஓ, நன்றாக தெரியுமே என்றார் முருகன். அப்படியானால் அப்பொருளை எனக்கு கூற இயலுமா என்றார் ஈசன். உரிய முறையில் கேட்டால் சொல்வேன் என்றார் முருகன். அதன்படி சிவபெருமான் இத்தலத்தில் சிஷ்ய பாவத்தில் அமர்ந்து முருகனிடம் பிரணவ உபதேசம் கேட்டார். அன்று முதல் சுவாமியாகிய சிவபெருமானுக்கே முருகன் குருநாதனாக ஆனார். அதனால் முருகன் சுவாமிநாதன் என்றும் பரமகுரு என்றும் தகப்பன் சுவாமி என்றும் போற்றப்பட்டார். இத்திருத்தலமும் சுவாமிமலை என்று அழைக்கப்பட்டது. நான்கரை அடி உயர சுவாமிநாதன். ஞானாசிரியராகிய சுவாமிநாதன் கம்பீரமாக நான்கரை அடி உயரமுள்ள திருவுருவத்துடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார்.
வலக்கரத்தில் தண்டாயுதம் தரித்து இடக்கரத்தை இடுப்பில் வைத்து சிரசில் ஊர்த்துவ சிகாமுடியும் மார்பில் பூநூலும் ருத்ராட்சமும் விளங்க கருணாமூர்த்தியாக காட்சி தருகிறார். முகத்தில் ஞானமும் சாந்தமும் தவழ்வதை கண் குளிர காணலாம். மகா மண்டபத்தில் மயிலுக்கு பதிலாக முருகனுக்கு இந்திரனால் வழங்கப்பட்ட ஐராவதம் என்ற யானை நிற்கிறது. கிழக்கு நோக்கி நின்று திருவருள் பாலிக்கும் சுவாமிநாதனுக்கு தங்க கவசம், வைரவேல், தங்க சகஸ்ரநாம மாலை, இரத்தன கிரீடம் போன்ற பல்வேறு அணிகலன்களும் பூட்டி அடியவர்கள் அழகு பார்க்கின்றனர். சுவாமிநாதன் தங்கத்தேரிலும் அவ்வப்போது பவனி வருவது வழக்கம். நெல்லி மரம் ஸ்தலமரம் ஸ்தல விருட்சம் நெல்லி மரம். நெல்லி மரத்தை வடமொழியில் தாத்ரி என்பர். அதனால் சுவாமிமலையை தாத்ரிகிரி என்றும் குறிப்பிடுகின்றனர். மேலும் சிவகிரி, குருவெற்பு, குருமலை, சுவாமி சைலம் போன்ற பெயர்களும் இந்த ஊருக்கு உண்டு. வடமொழியில் சுவாமிநாதனை ஞானஸ்கந்தன் என்று போற்றுகின்றனர். முருகனை போற்றிய போற்றிய பாடல்கள். அருணகிரிநாதர் முப்பத்தெட்டு திருப்புகழ் பாடல்களை சுவாமிநாதனுக்கு சூட்டியுள்ளார். சுவாமிமலையைச் சேர்ந்த கடுக்கன் தியாகராஜ தேசிகர் என்பவர் சுவாமிமலை நவரத்தின மாலை என்ற நூலை இயற்றியுள்ளார். ஒரு தரம் சரவண பவா என்று தொடங்கும் நவரத்தின மாலையின் மூன்றாவது பாடல் மிகவும் பிரபலமானது. அவ்வாறே சங்கீதமூர்த்தி ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் இயற்றிய சுவாமிநாத பரிபாலயா துவாம் என்ற நாட்டை என்ற நாட்டை ராககிருதியும் மிகவும் பிரபலமானது. மாடக்கோவில். சுவாமிமலை இயற்கையான மலை அன்று. ஏராளமான கருங்கற்களை கொண்டு கட்டப்பட்ட ஒரு மாடக்கோயில்தான் சுவாமிமலை. மலைகளே இல்லாத தஞ்சை மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கில் கருங்கற்கோ கோயில்கள் இருப்பது பிரமி பிரமிப்பூட்டும் விந்தைகளில் ஒன்றாகும். இங்கு மூன்றாவது பிரகாரம் மலையடிவாரத்தில் உள்ளது. இரண்டாம் பிரகாரம் கட்டுமலையின் நடுபாகத்திலும் முதற் பிரகாரம் கட்டுமலையின் உச்சியில் சுவாமிநாத பெருமானை சுற்றியும் அமைந்துள்ளது. தெற்கு நோக்கிய ராஜகோபுரம் ஐந்து நிலைகள் உடையது. பெரும்பாலும் பக்தர்கள் கிழக்கு புற மொட்டை கோபுரத்தின் வழியாகவே திருக்கோவிலுக்குள் செல்கின்றனர். ஏனெனில் நுழைந்தவுடன் வல்லப கணபதியின் தரிசனம் கிடைக்கிறது. மலைக்கோவிலின் கீழ்த்தளத்தில் மீனாட்சி amman, சுந்தரேஸ்வரர், விநாயகர், சோமாஸ்கந்தர், விஸ்வநாதர், விஷாலாட்சி, தட்சிணாமூர்த்தி ஆகியோரின் சன்னதிகள் அமைய பெற்றுள்ளன. சுவாமிநாதனை காண நாம் அறுபது படிகள் மேலே ஏறிச் செல்ல வேண்டும். அறுபது தமிழ் வருடங்களின் பெயர்களை தாங்கி நிற்கும் அறுபது படிகளும் இரண்டு பகுதிகளாக அமைந்துள்ளன. மேல்தளத்தில் முதலில் நமக்கு காட்சி தருபவர் கண் கொடுத்த கணபதி என்ற விநாயகர் ஆவார். இவர் செட்டிநாட்டைச் சேர்ந்த ஒரு பெண்மணிக்கு கண் பார்வையை அருளியதால் கண் கொடுத்த கணபதி என்று பெயர் பெற்றதாக செவிவழி செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்றும் இவரை வணங்கும் பக்தர்களுக்கு நல்ல கண் பார்வையை அருளி வருகிறார் என்று நம்பப்படுகிறது. திருவிழான்னு பார்த்தா திருக்கார்த்திகை திருவிழா பத்து நாட்கள் நடைபெறுகிறது.
இதுதான் இத்தலத்தோட மிகப்பெரிய திருவிழா. திருவிழாவின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வர். சித்திரை பிரம்மோற்சவம் பத்து நாட்கள், வைகாசி வைகாசி விசாக பெருவிழா, ஆவணி மாதம் பவி பவித்ரோ உற்சவம் பத்து நாட்கள், புரட்டாசி நவராத்திரி பெருவிழா பத்து நாட்கள், ஐப்பசி கந்த சஷ்டி பெருவிழா பத்து நாட்கள், மார்கழி திருவாதிரை திருநாள் பத்து நாட்கள், தை பூச பெருவிழா, பங்குனி வள்ளி திருக்கல்யாண விழா. இவற்றுள் சித்திரை, கார்த்திகை, தை மாதங்களில் நடைபெறும் விழாக்கள் கொடியேற்றத்துடன் நடைபெறும் பெருவிழாக்களாகும். இவர் ஒவ்வொரு ஆண்டும் ஆங்கில வருட பிறப்பு நாளில் திருப்படி திருவிழா சிறப்பாக நடைபெறுகிறது. இவை தவிர கிருத்திகை மாத பிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி, சஷ்டி, கார்த்திகை, விசாகம் அன்றும் தமிழ் ஆங்கில புத்தாண்டு, தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட விசேஷ தினங்களிலும் வாரத்தின் செவ்வாய்க்கிழமைகளில் பக்தர்கள் வெள்ளமென திரள்வது வழக்கம். சிறப்பம்சம் இந்த கோயிலில் என்னன்னு பார்த்தா இந்த முருகன் இந்த முருகப்பெருமான் அலங்கார சிறப்புடையவர் என்பது குறிப்பிடத்தக்கது. விபூதி அபிஷேகம் செய்யும் போது அருள் வழுத்த ஞானியாக காட்சி தருவார். சந்தன அபிஷேகம் செய்யப்பட்ட நிலையில் பாலசுப்பிரமணியமாக கம் கம்பீரமாக காட்சி தருவார். கருவறையை கூர்ந்து பார்த்தால் சுவாமிநாத சுவாமி நின்றிருக்கும் பீடம் சிவலிங்க ஆவுடையாகவும் அதன் மேல் எழுந்தருளியிருக்கும் சுவாமிநாத மூர்த்தி பானலிங்கமாகவும் காட்சி தருவது தெரியும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஸ்ரீ சுப்பிரமணியர் காயத்ரி. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் சௌம் சரவண சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக சரவண பவ ஓம். இந்த சுவாமிமலைக்கு நிறைய பேர் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து கூட போயிட்டு வராங்க. விருப்பம் இருந் நிறைய பேர்.